ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. பகவான் ஸ்ரீ விஸ்வநாதர் அருளிய ஸ்ரீமத் விஸ்வோபனிஷதம் பாகம் இரண்டு, போதனை எண் நூற்றி முப்பத்தி ஒன்பது மற்றும் நூற்றி நாற்பது. போதனா நாள் இருபத்தொன்று மூன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு திங்கட்கிழமை. நான் மனிதன், இன்ன வயது உள்ளவன், இன்ன தேசத்தான், இது போன்றவை உடலை அடிப்படையாக கொண்டவைகளே. எதுவரை அனுபவம் வராவிட்டாலும் உடல் நானன்று என்ற ஆராய்ச்சியுடன் முயற்சியும் தொடராமல் இருக்கிறானோ அதுவரை அவன் மிருகமே. ஆகையால் கண்டதே காட்சி கொண்டதே கோலம் என்று நம்பாமல் ஒவ்வொரு கோஷங்களையோ அக்கோஷங்களின் பகுதிகளையோ நான் என்று அபிமானித்து அகங்கரித்து துக்கத்திற்கே ஆளாகி வருவதை தவிர்க்க பெரியோர்களை அண்டுவதே முறை. இந்த தேகாத்ம புத்தி நீங்க கூடினதே, தவறாக நினைத்து வந்ததே. அத்தகைய நினைப்பை மாற்றி குருமுகமாக விசாரம் செய்து இந்த அகங்காரி நானன்று என்றும் அகங்காரி உள்ளவரை மட்டும் சாட்சி தொடர்கிறது என்றும் எதுவும் கற்பனையே, உள்ளது ஒன்றே, அது பிரம்மமே, அதனால் நான் பிரம்மமே என்று திடமாக இருப்பதே முறை என்ற அனுபவத்தை அடைவோம். ஓம் சாந்தி சாந்தி.